ஐயா இல்லாமல் நம்ம யாருமே அறிமுகம் இல்லை. ஐயாவால் தான் நம்ம எல்லாருமே கட்சியில் இருந்தோம், சங்கத்தில் இருந்தோம், ஜெயிலுக்கு போனோம். சோழபுரத்தில் இது மாதிரி ஒரு மகாநாடு நடத்தினதே கிடையாது சோழபுரத்தில். அது மாதிரி மா மாயார் மகாநாடு, பூம்புகார் மகாநாடு, இது பழனி, இது ஈரோடு மகாநாடு, ஒரு மகாநாடு கூட நாங்கள்லாம் விட்டது கிடையாது. இப்போ எல்லாம் இருக்கிறவங்களாம் தெரியாது. ஈரோடு மா மா மகாநாட்டுக்கு யார் போனாங்கன்னா பூந்தோட்டத்தில் ரெண்டு பேர், மா இது நெடுங்குள்ள ஒரு ஆள், நான் ஒரு நாலு பேர் தான் போனோம். பப்ளிக் செல்வராஜ் வந்தார். அது மாதிரிலாம் கூட்டத்தை நடத்துகிறாரு ஐயா. இப்போ என்னன்னாக்கா இந்த டிவியை இப்போ பார்த்தா எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. அருள் வண்டியை போட்டு அடிக்கிறான்னு இப்போ அடிச்சுட்டு இப்போ என்னென்னா அருள் மேலே நாற்பது பேர் மேலே கேஸ் கொடுக்குறேன், இந்த ஆள் ஏழு பேர் மேலே அன்புமணி தரப்பில் ஏழு பேர் மேலே கேஸ் கொடுக்குறான். என்னத்தான் போலீஸு என்ன தான் கேஸ் எடுக்கிறான்னு தெரியல. என்னத்தான் இந்த ஆள் அதான் என்ன சொல்லுவேன், ஐயா தான் குறை சொல்லுவேன். ஐயா தான் வந்தது இவளுக்கு காரணமே. ஐயா ஒழுங்காக இருந்தாருன்னா இந்த மாதிரி இருக்காது. இந்த ஆள் பதவி தலைவர் பதவியை கொடுத்துட்டு இது இப்போ எல்லாம் இவருக்கே ஆப்பு வைக்கிறான் இந்த ஆள் அன்புமணி. நான் என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. டிவியை பார்த்தேன் நேற்று ரெண்டு மூணு நாளாக டிவியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வயிற்று வினோத்தோடு அடிக்கடி கூப்பிட்டு சொல்லுவேன். ஆனால் நம்ம ஐயா வழி தான். ஐயா இல்லாமல் நம்ம யாருமே இங்கே இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே அறிமுகம் கிடையாது. ஐயாவை தான் நம்ம வந்தோம். ஐயாவை நான் எடுத்துகிட்டு போய் கார் எடுத்துகிட்டு போய் இப்போ எலெக்ஷனில் டிஎஸ் ஜெயராமன் படுத்து கூட போனவங்களுக்கெல்லாம் இங்கே யாருக்குமே தெரியாது. அந்த ஆள் இப்போ யாருமே இல்லை, எல்லாம் செத்து போட்டாங்க அவங்கெல்லாம். ராதா வந்தார், ஒரு இன்னும் ஒரு ஏழு பேர் இப்போ வேன் எடுத்துகிட்டு போனோம். அப்பா கூட இப்போ வேணான்ட்டார், இப்போ நம்ம க எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்ட்டார். அவர் பேச்சை கேட்டு அந்த மாதிரிலாம் வந்து கட்சியை வளர்த்தார். அவர் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார். நல்லா ஏ மூணு நாலு திருநாள் சொன்னேன் மேலே ஏழு எட்டு தரம் கேஸு. நான் கருப்பங்கொல்லையில் எத்தனை நாள், ஒரு வயக்காட்டில் எத்தனை நாள் போய் கிடந்தேன் ஜெயிலில், ஜெயிலுக்கு பயந்துக்கிட்டு. இப்போ அறவாளியும் கணவரையும் காரை உடச்சு விட்டாங்க. நான் அப்படியே சரி நம்ம இங்கே கொண்டு போகணுன்னு இப்படியே போனேன். என்ன போலீஸ் தேடிட்டு வந்துட்டான். ஒரு வீட்டில் போய் புகுந்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் போலீஸ் போனது போட்டு வயக்காட்டுக்கு போயிட்டேன். அது மாதிரிலாம் இருந்து கட்சியை வளர்த்து கஷ்டப்பட்டோம். இப்போல்லாம் இப்போல்லாம் இந்த மாதிரிலாம் நீங்களாம் போக முடியாது. ஆனால் இன்னும் எங்களை மாதிரிலாம் கட்சியை வளர்க்க முடியாது. அது மாதிரி தான் இந்த ஐயா அரெஸ்ட் ஆனால் இந்த கடத்தலில் கல்லை விட்டு அடிக்கிறது நான் என்ன முதல்ல ஐயா அரெஸ்ட் ஆகிட்டுன்னு உடனே சேர்த்து வந்து சேர்த்து அது நாங்கள் அது மாதிரி இருந்தால் கட்சியை வளர்த்தோம். ஆனால் ஐயாவுக்காக தான் நம்ம கட்சியில் இருக்கோம். யாருமே இந்த அன்புமணி பேச்சை கேட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க. டிவியை பார்க்கவே எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. டீ அடிச்சு உடச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ மோசமாக இப்போ பாரு. நேற்று ஒரு இது மாதிரி சொல்கிறான் டிவியில், இன்றைக்கி ஒரு மாதிரியாக பேசுகிறான். நேற்று அருள் கை கொடுக்குறாரு ஏழு பேர் மேலே. இப்போ என்னென்னா அருள் மேலே நாற்பது மேலே கை போட்டு சேலத்தில் போய் எஸ்பி ஆஃபீஸில் போய் உண்ணாவிரதம் இருக்கானு அன்புமணி ஆள். என்ன அரசாங்கம் என்ன தெரியல. அது முடிச்சிரு, என்னால் பேச முடியல.